ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிற சத்து மாவில் சுருள் பணியாரம், சத்து மாவு சுருள் பணியாரம். அதுக்கு இந்த மாதிரி சத்து மாவை எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி தேங்காய் பூவு, நெய் இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சிக்கிருவோம். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கெட்டியாக இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு, இந்த மாதிரி சேஃப்க்கு இது பண்ணிவிட்டு, உங்களுக்கு இல்லை இந்த மாதிரி சேஃப் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் வேறு மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக அப்படி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். உடச்சி பார்த்தா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். உடச்சி கொடுக்கட்டேன். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.